வணக்கம் தோழர்களே. இந்தியா கூட்டணி வந்துட்டு எப்படியும் வந்துட்டு நிலைக்காது, அது வந்துட்டு கலகலத்து போயிடும், தொகுதி பங்கீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது இந்த கூட்டணி வந்துட்டு கலைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக கட்சி வந்துட்டு மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்தது. அவர்களுடைய கனவுல வந்துட்டு சம்மட்டி அடி கொடுக்கிற மாதிரி தொடர்ந்து சம்பவங்கள் வந்துட்டு அரங்கேற்றிட்டே இருந்தது. உத்தரப்பிரதேசத்துல கண்டிப்பா வந்து சமாஜ்வாதி கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் தொகுதி உடன்பாடுகள்ல கண்டிப்பா மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும். அங்கேயே வந்துட்டு இந்த கூட்டணி காலி அடைய. ஏன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் தான் இந்தியாவிலேயும் அதிகப்படியான எம்பி தொகுதிகள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இந்த மாநிலத்துல கண்டிப்பா வந்துட்டு காங்கிரஸ் கட்சிக்கும் சமாஜ்வாதிக்கும் ஏற்கனவே ஈகோ இருக்கிறதுனால கண்டிப்பா இவர்களுக்குள்ள தொகுதி உடன்பாடு ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. டெல்லியிலையும் பாத்தீங்கன்னாக்கா ஆம் ஆத்மி கட்சியோட கண்டிப்பா வந்துட்டு கூட்டணி உடன்படிக்கை வந்துட்டு ஏற்படாது அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்திய கூட்டணிக்குள்ள வந்து நாங்க சேர்ந்து செயல்பட முடியாது, அங்க இருக்க லோக்கல் அரசியல் காரணமாக, அதனால நாங்கள் பிரிந்திருந்து பாஜக வீழ்த்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. இதே நிலைப்பாட்டை வெஸ்ட் பெங்கால்ல மம்தா அவர்களும் எடுத்திருந்தாங்க. திரிணாமுல் காங்கிரசும் இந்திய கூட்டணிக்கு வெளியில இருந்து தேர்தலை சந்திக்கிறது, தேர்தல் முடிந்த பிறகு இந்திய கூட்டணிக்கு வந்துட்டு ஆதரவு அப்படின்ற ஒரு நிலைப்பாடை வந்துட்டு எடுத்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னாக்கா, அதான் மம்தா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா கூட்டணி தன்னுடைய ஆதரவு இருந்தாலும் வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் பிரிந்திருந்து தாக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு வந்துட்டு எடுத்திருந்தாங்க. இது எந்த அளவுக்கு தேர்தல் கை கொடுக்கும் அப்படின்றது நமக்கு வந்துட்டு இன்னும் புரியாத ஒரு புதிர் தான் அப்படின்ற சூழல்ல தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதி கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் தொகுதி பங்கீடு உடன்படிக்கை வந்துட்டு நிறைவேறி இருக்குது. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா 63 தொகுதிகள் வந்துட்டு சமாஜ்வாதி கட்சிக்கும் 17 தொகுதிகள் வந்துட்டு காங்கிரஸ் கட்சிக்கும் ஒதுக்கப்பட்டிருக்குது. அதே போல மத்திய பிரதேசத்துல கஜுராஹோ தொகுதி வந்துட்டு சமாஜ்வாதி கட்சிக்கு வந்துட்டு காங்கிரஸ் கட்சி வந்து கொடுத்திருக்குது. அது மட்டும் இல்லாம சமாஜ்வாதி கட்சியும் மத்திய பிரதேசத்துல காங்கிரஸோட முழு வெற்றிக்கு வந்துட்டு தங்களால முடிந்த அளவுக்கு பாடுபடும் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தையும் கொடுத்திருக்கிறாங்க. இது வந்துட்டு ஒரு அருமையான அரசியல் மூவா இருக்குது. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்சியோட மூத்த தலைவர்கள் வந்துட்டு தங்களுக்கு இவ்வளவுன்னு சொல்லிட்டு இந்த முரண்டு பிடிச்சிட்டு எங்க வந்துட்டு கூட்டணி வந்து பிரிச்சுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த சூழல்ல இளம் தலைவர்களா இருக்கக்கூடிய அகிலேஷ் ஆகட்டும், திரு ராகுல் காந்தி ஆகட்டும், இவர்களுடைய முயற்சியால வந்துட்டு இந்த கூட்டணி வந்துட்டு உடைபடாமல் கண்டிப்பா ஸ்ட்ராங்கா நின்று இருக்குது. தமிழ்நாட்டில் கண்டிப்பா இந்த கூட்டணி வந்துட்டு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இந்திய கூட்டணிக்கு மிகப்பெரிய அச்சாரமா இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக தலைமையிலான கூட்டணி தான் வந்துட்டு இதுக்கு அச்சாரமாவே இருந்திருக்கு அப்படின்னு வெளிப்படையா தெரியும். அதாவது தேசிய லெவலில் காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்டுகளுக்கும் பிரச்சனைகள் இருந்தாலும் பாஜக வந்துட்டு அரசியல் கொள்கைகளால் வீழ்த்த முடியாது, சித்தாந்த கொள்கைகளால் வீழ்த்த முடியும் மிக தெளிவாக தெரிந்து கொண்டு இங்கே வந்துட்டு ஒரு கூட்டணி களத்தை அமைச்சு அது வந்துட்டு இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடலாக கொண்டு போய் காட்டினாங்க. அதுதான் வந்துட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்துட்டு மிக வெளிப்படையாகவே உதாரணமாக அமைஞ்சதுனாலதான் இந்த இந்திய கூட்டணியை உருவாகினது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெல்லியிலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய ஆம் ஆத்மி கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் உடன்பாடு ஏற்பட்டிருக்குது. காங்கிரஸ் கட்சிக்கு 3 தொகுதிகளும் ஆம் ஆத்மி கட்சிக்கு 4 தொகுதிகளும் வந்துட்டு உடன்படிக்கை செய்யப்பட்டிருக்குது. அதே மாதிரி குஜராத்லேயும் ஆம் ஆத்மி கட்சிக்கு 2 தொகுதிகளை வந்துட்டு காங்கிரஸ் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டு மொத்தமாக காங்கிரஸ் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கட்சிகளுக்கான ஈகோ பெருசுன்னு காட்டுறதை விட வந்துட்டு முக்கியமா வந்து மக்களை காப்பாற்றுவதற்காக சில தியாகங்களை செய்தாவது நாம வந்துட்டு நமக்குள்ள சரியான உடன்படிக்கைகளையும் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்திக்கிட்டு பாஜகவை வீழ்த்தி மக்களை காப்பாற்ற வேண்டும், ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோட இந்திய கூட்டணி கட்சிகள் வந்துட்டு மிக தெளிவாக செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு வெளிப்படையா தெரியுது. நமக்கு தெரிந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய பாஜக அரசுக்கும் மிக வெளிப்படையா தெரிஞ்ச உடனே தான் நேற்று இந்த உடன்படிக்கை கையெழுத்தான அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆம் ஆத்மி கட்சியுடைய டெல்லி முதல்வர் அரவிந்த் அவர்களுக்கு ஒரு வெளிப்படையான ஒரு மிரட்டலை வந்து கொடுத்திருக்கிறதா வந்துட்டு அந்த டெல்லி அமைச்சராக இருக்கக்கூடிய அதிஷி அவர்கள் வந்துட்டு ஒரு பகிர் தகவல் வந்து கொடுத்திருக்காங்க. இந்திய கூட்டணியை விட்டு ஆம் ஆத்மி கட்சி வெளியேறலைனாக்கா CrPC section 41 படி டெல்லி முதல்வர் அரவிந்த் வந்துட்டு எந்த நேரத்திலையும், அதாவது சனிக்கிழமையோ அல்லது திங்கட்கிழமையோ கண்டிப்பாக சிபிஐ மூலமாகவோ அல்லது அமலாக்கத்துறை மூலமாக கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதாவது தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சர்வாதிகாரத்தை பயன்படுத்தி எப்படியாவது வந்துட்டு இந்திய கூட்டணியை வந்துட்டு உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல வந்துட்டு அவங்க சாம பேத தானு தண்டுன்னு சொல்லிட்டு எல்லா முயற்சிகளையும் ஏற்படுத்தி பார்த்தாங்க. அது வந்துட்டு முடியல. பாஜக நினைச்சாங்க தங்கள் தலைமையிலான என்டிஏ கூட்டணி வந்துட்டு மிகப்பெரிய வலுவா இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டுல எல்லாம் அந்த கதை நல்லாவே தெரியும். என்னைக்கு அதிமுகவுடனான கூட்டணியை வந்துட்டு பாஜக முடித்து கொண்டதோ அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுடனான கூட்டணிக்கு வந்துட்டு சின்ன சின்ன லெட்டர் பேட் கட்சிகள் கூட வந்துட்டு தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல வந்துட்டு எப்படி வெளிப்படையா தெரியுதோ அதே மாதிரி தேசிய லெவல்லையுமே இந்த விவசாயிகள் போராட்டமும் இளைஞர்கள் போராட்டம் சொல்லிட்டு எல்லா பக்கமும் ஒரு விதமான போராட்டம் அடிக்கும் போது அங்க இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியில ஏற்கனவே பார்த்தீங்கன்னா லெட்டர் பேட் கட்சிகள் தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் கட்சிகள், அதாவது வந்துட்டு ஒன்றாக இருந்த பலமாக இருந்த சிவசேனா கட்சியை இரண்டாக உடைத்து உத்தவ் தலைமையிலான ஒரு கட்சியையும் ஏக்நாத் மூலியமாக அந்த ஒரிஜினல் சிவசேனா கட்சி வந்துட்டு ஏக்நாத் தலைமையில வந்துட்டு ஒரு ஜெராக்ஸ் கட்சி போல இது பண்ணி அவர்கள் வந்துட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பலமா இருக்க கட்சியை வந்துட்டு ரெண்டா உடைத்து ஒரு போலியான ஒரு நபரை வந்துட்டு ஒரு ஜெராக்ஸ் தலைவராக உருவாக்கி அவர்கள் மூலியமா தங்க மிகப்பெரிய ஆளுமை அப்படின்றத காட்டிட்டு இருந்தாங்க.
எப்படி அதாவது வந்துட்டு ஏக்நாத் மாதிரியான ஆட்களையும் ராம்விலாஸ் பஸ்வானுடைய கட்சியெல்லாம் எப்படி உடைச்சு சின்ன பின்னமாக்குனாங்கன்ட்டு அந்த மாதிரி உடைந்து போன ஜெராக்ஸ் தலைவர்கள் தான் வந்துட்டு இன்னைக்கு பாஜக பக்கம் இருக்கிறாங்க. அவர்களும் இன்னைக்கு வந்துட்டு தேசிய லெவலில் பாஜகவை நம்பல அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அதிமுக எப்ப வெளியே போச்சோ அப்பயே பாமக கூட இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவோட தான் வெளிப்படையான கூட்டணி பேச்சுவார்த்தை வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியுது. தேமுதிக கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜயகாந்த் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு அனுதாப ஓட்டின் மூலமா தங்களுக்கு ஒரு சீட் 2 சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருந்தாங்க. எப்படி தேமுதிகவை பாஜக கூட்டணிக்குள்ள வரும்னு சொல்லி எதிர்பார்த்தா விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருதை கொடுத்தாவது வந்துட்டு கொஞ்சம் தேமுதிகவை சரி கட்டி தங்கள் கூட்டணியில நிலைக்க வச்சலாம்னு பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தேமுதிகவும் பாஜகவுடன் போறதுக்கு உடன்பாடு இல்லாத ஒரு நிலையில தான் போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தேமுதிகவுடைய காய் நகர்த்தல் மூலம் தெரியுது. அவங்களும் அதிமுகவுடன் தான் தொகுதி பேச்சுவார்த்தை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா தமாகவும் கிட்டத்தட்ட ஜி.கே. வாசன் ஐயாவுக்குள்ள எவ்வளவு ஓட்டு வங்கி இருக்குன்றது அவருக்கே தெரியாது. அவர் கட்சியில் எத்தனை நிர்வாகிகள் இருக்குன்னு கூட தெரியாது. அவரே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்கம் வந்து போறதுக்கு தயங்கிட்டு இருக்கிறாரு. கிருஷ்ணசாமி அவர்கள் பாஜகவும் RSS எங்களுக்கு துரோகம் செஞ்சிருச்சுன்ற ரேஞ்சுக்கு அவரும் சமீப கால பேட்டிகள் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பாஜக இந்த கண்டிப்பாக இந்த தடவை வந்து தனித்து விடப்படும் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்குது. மிஞ்சி போனா ஓபிஎஸும் ஓபிஎஸ் மகன் மட்டுமே பாஜகவுக்கு காவடி தூக்க சொம்பு தூக்க தயாராக இருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு வெளிப்படையா தெரியுது. இந்த மாதிரியான சூழல்ல தான் பார்த்தீங்கன்னாக்கா தேசிய லெவலே இதான உடனே இவர்களுக்கு வேற வழி இல்லாம இந்திய கூட்டணியை வந்து பலவீனப்படுத்தணும் ஏகப்பட்ட மிரட்டல்கள் வந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு டெல்லி முதல்வர் அரவிந்துக்கு கொடுக்கப்பட்ட இந்த மிரட்டல் என்பது பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு தேசிய லெவல்ல இந்திய கூட்டணி மம்தாவுக்கும் அதே மாதிரி கைது நடுவு மிரட்டல் வரலாம், கைதும் செய்யப்படலாம், கேரளா முதல்வருக்கும் வரலாம், நம்மளுடைய தமிழ்நாடு அமைச்சர்களுக்கும் வரலாம். எந்த சூழலையும் இவர்கள் வந்துட்டு அச்சுறுத்த தயாரா இருக்காங்க. அதான் வந்துட்டு தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இவ்வளவு பெரிய அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு மீண்டும் 2024 தொடர்ந்தால் சாமானிய மக்களாகிய நம்மை போன்றவர்களை எந்த அளவுக்கு இவர்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்குவாங்க அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன் ஆயிடுவான் அப்படின்ற மாதிரி தான் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தா நடக்கும்ன்றது இப்ப வெளிப்படையாவே காட்டிட்டு இருக்கிறாங்க. எனவே மக்களே, வருகின்ற 2024 தேர்தல் என்பது இந்த நாட்டை யார் ஆளணும் அப்படின்றது முக்கியமல்ல, யார் ஆளக்கூடாதுன்றதை மிக தெளிவாக புரிந்து கொண்டு வாக்களிக்க வேண்டிய சமயம் இது. நிச்சயம் தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவுக்கு மிகப்பெரிய ஓட்டு இது பண்ண ஏற்கனவே பாஜக ஆனால் அரசியல் அனாதையாக்கப்பட்டு இருக்குது அப்படின்ற அவர்களோட கூட்டணி செல்வதற்கு கட்சிகள் தயங்குகின்ற நிலைதான் இருக்கின்றது வெளிப்படையாக தெரிந்திருக்குது. இந்த சூழலையும் புரிந்து கொண்டு நாம் பார்க்க வேண்டியிருக்குது. எது எப்படினாலும் சரி, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை விரட்டி அடிக்க வேண்டிய அவசியம் நம்ம எல்லோருக்கும் இருக்குன்றதை சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
அந்த வீடியோ பகிரும் போதெல்லாம் பாருங்க, திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில் கோவிலுடைய அவலத்தை பாருங்க, இந்து மக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி கோவில்களை உடைக்கிறது, இந்துக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு பரப்புறானுங்க. ஆனா உடைக்கிறது யாரு? ஒன்றிய அரசு.
சரி, ஒருவேளை மாநில அரசு அந்த கோவில்ல ஏதேனும் கை வைத்திருந்தால், மாநில அரசு ஏதேனும் அந்த கோவிலுடைய சிறு சிறு பகுதியில உடைத்திருந்தால் அண்ணாமலையும் நம்ம எச்ச ராஜாவும் சும்மா இருந்திருப்பாங்களா?
இல்ல அதுதான்.
கொலைப்பாங்கல்ல.